எல்லோருக்கும் அருமையான மதிய வணக்கம். பேரன்புக்குரிய அன்பு தாய்மார்களே, வணிக பெருமக்களே, என் பெருமைக்குரிய எல்லோருடைய வணிகர்களுடைய வளர்ச்சிக்காக மிகப்பெரிய லெவலில் போராடி கொண்டிருக்கின்ற சாதாரண ஏழை எளிய வணிகர்களுக்காகவும் மிகப்பெரிய வணிகர்களுக்காகவும் குரல் கொடுக்கின்ற மாநில தலைவர் கொளத்தூர் ரவி அண்ணன் அவர்களே, இந்த அவைக்கும் இந்த சங்கத்துக்கும் சிறப்பு விருந்தினருக்காக மிகச்சிறந்த ஒரு பேச்சாளர், தமிழாளர், பண்பாளர், வீரம் படைத்தவர் அண்ணன் செந்தமிழ் Seeman அவர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். மேடையில் வீற்றிருக்கிற ஒவ்வொருத்தருடைய பேரும் சொல்லணும்னு தான் ஆசை. நம்ம எல்லாருக்கும் நேரமும் இல்லை. ஒவ்வொருவரும் எத்தனை எத்தனையோ பணிகளுக்காக இந்த மாநாடை சிறப்பிக்கணும் அந்த நோக்கத்தோடு வந்திருக்கிறீங்க. இந்த நிலையில் நானும் அரசு துறையில் இருந்து வெளியே வந்து என் தாயாரும் எங்களை எல்லாம் படிக்க வச்சும்போது ஒரு விவசாயத்தில் திருநெல்வேலி மாவட்டத்தில் காய்கறி வியாபாரம் பண்ணி எங்களை வணிகர் சங்கங்கள் மூலமாக வளர்ந்து கொண்டிருக்கோம் என்றால், உலகத்தில் அரசு வந்து மக்களை வணிகம் செய்கிறது. வணிகம் உலகத்தில் உள்ள எல்லா பொருளாதாரத்தையும் உயர்த்தக்கூடிய ஒரு இடத்துல உட்கார்ந்துருக்குன்னா வணிகம் இல்லாத இடமே. இன்னைக்கு அரசியல் வணிகமாக்கப்பட்டிருக்கிறது, அரசு வணிகமாக்கப்பட்டிருக்கிறது. நாட்டில் உயர் அதிகாரிகள் இருக்காங்க, நல்லவர்கள் நிறைய இருக்காங்க. சில பேர் அண்ணன்மார்கள் சொல்றாங்க, அரசு துறையில உயர் சிறந்த மிகச்சிறந்த காவல்துறை அதிகாரிகளும் இருக்கிறார்கள், மிகச்சிறந்த அரசு அதிகாரிகளும் இருக்கிறார்கள். ஒரு சில பேர்கள் பண்ற தப்புனாலதான் எல்லாரையும் நம்ம எதிர்க்க வேண்டிய இடத்துல இந்த வணிக மக்கள் இருக்கிறார்கள். வணிகர் மக்கள் என்றால் ஒவ்வொரு வீட்டிலையும் குடும்பத்திலையும் கிராமத்திலையும் வணிகம் இருக்கிறது. அந்த வணிகத்தை வளர்க்கிறோன்னா ஒற்றுமை, ஒன்றுபட்டால் உண்டி வாழ்வு, கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை, விட்டு கொடுத்தார் கெட்டு போகாரும்பாங்க. அதுபோல வணிகம் வளரணும்னா வணிகத்துக்குள்ள ஒரு ஒற்றுமை இருக்கணும். நான் நிறைய மேடைகள்ல பார்க்கிறேன், கல்லூரி மாணவர்கள் மத்தியில பார்க்கிறேன். நான் எந்த நிலையில பார்த்தாலும் ரவி அவர்களை பத்தி பார்த்தீங்கன்னா ஒரு சகோதரர் ரொம்ப எளிமையா இருப்பார். குடும்பத்தை மறந்து தன் பிள்ளைகளை மறந்து வணிகத்துக்காக போராடிட்டே இருப்பாரு. எப்ப பேசினாலுமே சொல்லுவாரு, சார் இந்த அண்ணே இந்த வணிகம் வந்து இந்தியா முழுவதும் இல்லை, தமிழகம் முழுவதும் இல்லை, உலகத்துல இப்படி ஒரு சங்கம் இருக்கிறது, எல்லாரும் பாராட்டணும், அதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஆலோசனையோட சட்ட ஆலோசனைகளை பெற்று வணிகரோட அவங்களுடைய அமைப்பு இருக்காங்க போன்ற மகாபெரும் வீரர்களை போன்ற தலைவர்களை அழைக்கலாம். நாட்டில் அரசியல் இல்லாம எதுவுமே இல்லை. அரசாங்கம் வந்த பிறகு அரசியல் மாறுபடுகிறது. ஆகையால அரசியல் தலைவர்கள் நாளைக்கு ஆட்சி ஆளலாம், அவர்களையும் அழைக்கலாம். இந்த மேடையில நானும் உங்களோட பங்கு பெறுவதில் பெருமை கொள்கிறேன். நன்றி, வணக்கம், அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.
இதற்கான அடையாளம் உலகில் எங்கும் இல்லை. இந்திய.